தமிழ் சினிமா ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா இந்த 1000 கோடி அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனையில் சிக்கியிருக்குது. பேன் இண்டியா படங்கள்னு ஒரு கேட்டகரி வந்துச்சு, நம்ம தமிழ் இயக்கங்களோட நிம்மதியே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா யாரை பார்த்தாலும் பேன் இண்டியா படமா, இந்த படம் 1000 கோடி அடிக்குமா அப்படின்னு ஏதோ பந்தய சேவல் கோழி மாதிரி பார்த்தீங்கன்னா படங்களை வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போது நமக்கே தெரியும், காந்தாராவாகட்டும் இப்போது அடுத்தடுத்து வர பெரிய படங்கள் எல்லாமே சர்வசாதாரணமாக 1000 கோடி அடிக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வத்தோடையும் எதிர்பார்ப்போடையும் இருக்காங்க. காரணம் என்னென்னா மற்ற லாங்குவேஜில் எல்லா படங்களும் 1000 கோடி வசூல் அடிச்சிட்டாங்க, உபயம் ராஜமௌலி புண்ணியத்தால் அடுத்தடுத்து. ஆனால் தமிழில் மட்டும் எந்த ஒரு படமும் 1000 கோடி அடிக்கலையே அப்படிங்கிற அந்த ஒரு ஈகோ வேறு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த 4-5 வருடங்களாக ஒவ்வொரு பெரிய ஹீரோ படங்கள், பெரிய பட்ஜெட் படங்கள் வரும்போதெல்லாம் இந்த படம் 1000 கோடி அடிக்குமா, இந்த படம் 1500 கோடி அடிக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குது. நம்ம கூட சொன்னோம், 2024இல் 1000 கோடி அடிக்கக்கூடிய படங்கள், 2025இல் 1000 கோடி அடிக்கக்கூடிய படங்கள் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் அபத்தம். ஒரு படம் நம்ம ரசிகர்களுக்கு 2.5 மணி நேரமோ 2.75 மணி நேரமோ அவங்க உக்காந்து தியேட்டரில் பார்க்கும்போது எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க, அதுதான் உண்மையான வசூல். அவங்க சந்தோஷம்தான் நமக்கான வசூல் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அது புரியாமல் கலெக்ஷன் கலெக்ஷன்னு கலெக்ஷன் வெறி பிடித்து அலைகிறார்கள். ஸோ இது குறித்து lokesh ராஜே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஏன்னா லோகேஷோட அடுத்த படம் super star rajiniயோட கூலி, இந்த படம் 1000 கோடி அடிக்குமா 1000 கோடி அடிக்குமான்னு எல்லாரும் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் ஓவராக போய் 2000 கோடி அடிக்கும்னு வாய் ஃப்ரீயாக்குன்னு அடிச்சு விட்றாங்க. இதை பற்றி லோகேஷே ஒரு சம்பவத்தோட உண்மையை சொல்லிட்டார். என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள், கூலி படம் 1000 கோடி அடிக்கும் அப்போல்லாம் நான் கேரண்டி தரமாட்டேன். ஆனால் ஒரு விஷயம் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், படம் பார்க்க வர ஆடியன்ஸோட டிக்கெட் விலை அது 150 ரூபாயா இருந்தாலும் சரி 180 ரூபாயா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒர்த்தாக இருக்கும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன்னாரு. கிட்டத்தட்ட விக்ரம் 2 படத்துக்கும் இதே தான் சொல்லியிருந்தார். படம் எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரின்னு நமக்கே தெரியும். ஸோ lokesh மீண்டும் இந்த 1000 கோடி சவடாலெல்லாம் விடாமல் கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக இருக்குங்கிற அந்த உண்மையை சொல்லியிருக்காரு. ஸோ இந்த உண்மைத்தன்மையாலேயே படத்தில் வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ லோகேஷோட இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.